புதினா மல்லி, கருவேப்பிலை தொக்கு, இஞ்சி ஊறுகாய், தக்காளி தொக்கு, பிரண்டை தொக்கு, நெத்திலி தொக்கு, பூண்டு ஊறுகாய், இட்லி பொடி எல்லாமே ருசிக்க
Try fish bowl nine seven eight six double five double one zero nine.
Tiruppur திருமுருகன் பூண்டி ரிங் ரோட்டில் உள்ள ஹைடெக் ஃபேர் வளாகத்தில் இயந்திர கண்காட்சி நடைபெற்று வருகிறது. இதில் திருப்பூர் பல்லடம் ரோடு, வீரபாண்டி மற்றும் பல்லடம் மங்கலம் ரோடு பதினைந்து வேலம்பாளையம் ஆகிய இடங்களில் செயல்பட்டு வரும் டோனிஸ் இன்ஜினியரிங் நிர்வாகம் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள நவீன இயந்திர அரங்கினை மாநகராட்சி துணை மேயர் எம்.பாலசுப்பிரமணியம் திறந்து வைத்தார். இதில் சாய உரிமையாளர்கள் சங்க தலைவர் பி.காந்திராஜன் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டார். டோனிஸ் நிர்வாக இயக்குனர் டி.டோனி, விற்பனை மற்றும் செயல்பாடுகள் இயக்குனர் டெரெக் நேசன், விற்பனை பிரிவு இயக்குனர் டி.ஆக்னெல் ஆகியோர் கூறியதாவது: இந்திய ஜவுளித்துறையில் டெக்ஸ்டைல் டையிங் மிஷினரிகளினுடைய முன்னணி உற்பத்தியாளர்களில் டோனிஸ் ஒன்றாகும். ஜவுளி துணிகளை தயாரிப்பதற்கான மிக குறைந்த உயர்ந்த தொழில்நுட்ப உள்ளடக்கத்துடன் சாயமிடும் தொழில்நுட்பத்தில் முப்பது ஆண்டுகளுக்கும் மேலான அனுபவத்துடன் எங்கள் நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. திருப்பூர் வீரபாண்டி பிரிவில் நாற்பத்தி எட்டாயிரம் சதுர அடி பரப்பளவில் எங்கள் நிறுவனம் அமைந்துள்ளது. இந்த நிறுவனத்தின் தலைமையகத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட தகுதி வாய்ந்த ஊழியர்கள் உள்ளனர். வணிக ஆராய்ச்சி மற்றும் மேம்பாடு, உற்பத்தி மற்றும் தொழில்நுட்ப உதவி சிறப்பானதாக உள்ளது என்றும், வாடிக்கையாளர்களுடனான இணக்கமான உறவு, தயாரிப்புகளை மேம்படுத்துவதில் புதுமை மற்றும் உலகளாவிய தரநிலைகளில் தரத்தை பய பராமரிப்பதன் மூலம் எதிர்கால சந்தைக்கு தொடர்ந்து புதுமைகளை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது எங்களது டோனிஸ் நிறுவனம். எமது நிறுவனத்தின் முயற்சியில் இப்பொழுது ஜீரோ டிஸ்சார்ஜ் இலக்கை நோக்கி இயக்கப்படுகிறது. டோனிஸ் புதிய Ecotech plus two point O series குறைந்த விகிதம் மற்றும் இயக்கச் செலவு ஆகிய சிறப்பு அம்சங்களுடன் சாஃப்ட் ஃப்ளோ டையிங் மிஷின்களை அறிமுகப்படுத்தியுள்ளோம். புதிய சுற்று தொழில்நுட்பமானது பிளஸ் டூ பாயிண்ட் ஓ பல்துறை சாயமிடுதல் மற்றும் குறைக்கப்பட்ட மின்சாரம் மற்றும் நீர் நுகர்வு மூலம் சிறந்த சாயமிடுதல் தரத்தை அடைவதற்கு தன்னியக்க அனுசரிப்பு அறையுடன் பொருத்தப்பட்டுள்ளது. கழிவுநீரை மீண்டும் பயன்படுத்தும் முறை விகிதத்தை குறைக்கவும் ஒட்டுமொத்த இயக்கச் செலவில் சேமிக்கவும் உதவுகிறது என்றும் தெரிவித்தார்.
உள்ளது உள்ளபடி, உண்மையின் குரலாய், நிகழ்வுகளின் ஒளியாய், Digitalvoice தமிழ்.